வணக்கம் நண்பர்களே. உமாபதி அப்படின்னு சொல்லி ஒரு சீனியர் அட்வொகேட்டு ஒரு தீர்ப்பை எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அந்த தீர்ப்பு வந்து ரொம்ப முக்கியமான தீர்ப்பு. வழக்கறிஞர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த தீர்ப்பு விவரம் வந்து தெரியணும். அதனால் இதை உங்கள் யூடியூப் சேனலில் நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தாங்க. அனுப்பி ரொம்ப நாள் ஆச்சு. நேற்று தான் இந்த தீர்ப்பை படித்தேன். இந்த தீர்ப்பில் எனக்கு தெரியாத பல சங்கதிகள் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையான தீர்ப்பு. கண்டிப்பாக எல்லோருக்கும் இந்த தீர்ப்பு தெரியணும். இந்த தீர்ப்பில் கண்டபடி நான் சில உத்தரவுகள் வாங்கியிருந்தாலும் கூட இந்த தீர்ப்பில் சொல்லியிருக்கிற வழிகாட்டுதல்களை நானும் பின்பற்ற தவறி இருக்கிறேன். அதனால் இந்த தீர்ப்பினுடைய சுருக்கத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டு எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் பி பி பாலாஜி அவர்கள் தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறாரு. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து குணசேகரன், பிரதிவாதி பேர் வந்து ஜெகதீசன். இந்த வாதி பிராமிசரி நோட்டு அடிப்படையில் கடன் தொகையை வசூலிக்க ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. அந்த வழக்கில் பிரதிவாதி எக்ஸ்பார்ட்டி ஆகிடுறாரு. பின்னர் நீதிமன்றம் இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு எக்ஸ்பார்ட்டி டிகிரியை பிறப்பிச்சிடுறாங்க. அதன் பிறகு வாதியான அந்த குணசேகரன் வந்து கடன் தொகையை வசூலிப்பதற்காக இந்த பிரதிவாதிக்கு பாத்தியப்பட்ட சொத்தை ஏலத்தில் விட இபி மனு தாக்கல் செய்கிறாரு. அதுலேயும் இந்த பிரதிவாதி வந்து எக்ஸ்பார்ட்டி ஆயிடுறாரு. பின்பு நீதிமன்றம் நடத்திய ஏலத்தில் கருப்பண்ணன் அப்படிங்கிறவர் கலந்து கொண்டு அந்த சொத்தை ஏலத்துக்கு எடுத்துடுறாரு. அவருக்கு சாதகமாக சேல்ஸ் சர்டிஃபிகேட்டும் கொடுத்துட்றாங்க. அதன் பிறகு பொசஷன் கேட்டு ஒரு மனுவை தாக்கல் செய்கிறாரு. அதன் அடிப்படையில் நீதிமன்ற அமீனா காவல்துறையுடன் சென்று அந்த வீட்டில் உள்ளவங்களை காலி செஞ்சு பொசஷனையும் கருப்பண்ணங்கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. அதன் பிறகு நடராஜன் மற்றும் ஒருவர் ரெண்டு பேரும் சேர்ந்து அதே நீதிமன்றத்தில் C P C order twenty one rule ninety seven ninety nine to one nought த்ரீக்கு கீழே கிளைம் பெட்டிஷன் தாக்கல் பண்ணுறாங்க. இந்த கிளைம் பெட்டிஷனில் இந்த நடராஜன் வகையரா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மனுவில் கண்ட சொத்து இந்த பிரதிவாதி ஜெகதீசனுக்கு பாத்தியப்பட்டது. நாங்கள் அவர்கிட்ட இருந்து பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் சொத்தை கிரயம் வாங்கிட்டோம். கிரயம் வாங்கின பிறகு எங்கள் பேருக்கு பட்டா பெருமாற்றம் செஞ்சிட்டோம். மின்சார கட்டணத்தை எங்கள் பேருக்கு மாற்றிட்டோம். அந்த சொத்து எங்களுடைய அனுபவத்தில் இருக்குது. இந்த சூழ்நிலையில் வாதியான குணசேகரன் பிராமிசரி நோட்டு அடிப்படையில் கடன் தொகையை வசூலிக்க பிரதிவாதியான ஜெகதீசன் மேலே ஒரு வழக்கை போட்டிருக்கார். அந்த வழக்கில் இடைக்கால மனு order thirty eight rule ஃபைவ்ல தாக்கல் செஞ்சு இந்த சொத்தை அட்டாச்சும் பண்ணியிருக்கிறார். ஆனால் அப்படி அட்டாச் பண்ண விவரத்தை பதிவுத்துறையில் தெரிவிக்கலை. அதன் பிறகு அந்த வழக்கில் முழுமையாக விசாரணை நடந்து எக்ஸ்பார்ட்டி டிகிரி பிறப்பிக்கிறாங்க. எக்ஸ்பார்ட்டி டிகிரி பிறப்பித்த அன்னைக்கு ஜப்தி உத்தரவையும் முழுமையாக்கிடுறாங்க. அதன் பிறகு இந்த வாதி வந்து பணத்தை வசூல் செய்வதற்காக சொத்தை ஏலத்தில் விடணும்னு சொல்லி இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு இபிஏ மனுவை தாக்கல் பண்ணுறாரு. அந்த இபிலையும் இந்த பிரதிவாதி ஜெகதீசன் வந்து எக்ஸ்பார்ட்டி ஆகிட்டார். எங்களுக்கு இந்த வழக்கு நடந்த விவரமே தெரியாது. ஆனால் அந்த வழக்கு நடந்த விவரம் பிரதிவாதியான ஜெகதீசனுக்கு தெரியும். ஆனால் அதை மறைத்து எங்ககிட்ட பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் சொத்தை விற்பனை செஞ்சிட்டார். இந்த வழக்கு விவரம் குறித்து எங்களுக்கு எதுவும் தெரியாது. நாங்கள் முறையாக சொத்தை கிரைய வாங்குவதற்கு முன்பாக வில்லங்கச் சான்றிதழ் போட்டு பார்த்தோம். அப்படி வில்லங்கச் சான்றிதழில் இந்த attachment குறித்து எந்த வில்லங்கமும் இல்லை. நான் எந்த வில்லங்கமும் இல்லை அப்படின்னு கன்ஃபார்ம் ஆன பிறகு தான் நாங்கள் சொத்தை கிரயம் வாங்கினோம். கிரயம் வாங்கினதுக்கப்புறம் வருவாய்த்துறை உட்பட எல்லா ஆவணங்களும் எங்கள் பேருக்கு மாறியாச்சு. நாங்கள் ரூபாய் ஒரு லட்சம் செலவு செய்து இந்த வழக்கு சொத்தில் கட்டடமும் கட்டியிருக்கிறோம். நான் அதில் குடியிருந்தும் வருகிறேன். இந்நிலையில் இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி நாலில் திடீரென நீதிமன்ற அமீனா காவல்துறையுடன் வந்து நீதிமன்ற ஏலத்தில் இந்த சொத்தை கருப்பண்ணன் ஏலம் எடுத்துட்டார், அதனால் நீங்கள் காலி பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் மறுத்து பார்த்தேன். இருந்தாலும் நீதிமன்ற அமீனாவும் காவல்துறையும் என்னை மிரட்டினாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் நான் சொத்தை காலி செஞ்சு கொடுத்துட்டேன். அப்படி காலி செஞ்சு கொடுத்த பிறகு தான் நான் அந்த வழக்கு விவரங்களை குறித்து நான் சரி பார்த்தேன். அப்போது தான் எங்களுக்கு பாத்தியப்பட்ட நாங்கள் கிரையம் வாங்கின சொத்தை இந்த கருப்பண்ணன் அப்படிங்கிறவர் இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீதிமன்ற ஏலத்தின் மூலமாக எடுத்திருப்பது எங்களுக்கு தெரிய வந்துச்சு. அந்த ஏலமும் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி மூணில் ஊர்ஜிதம் செய்யப்பட்டிருக்கிறதும் எங்களுக்கு தெரிய வந்துச்சு.
இவர் ஏலம் எடுத்த சொத்து ஏலம் எடுப்பதற்கு முன்பாகவே எங்களுக்கு கிரயம் செஞ்சு கொடுத்துட்டாங்க. Attachment உத்தரவு எதையும் சார்பதிவாளருக்கு அனுப்பலை, வில்லங்கச் சான்றிதழையும் இல்லை. எனவே நாங்கள் நல்லெண்ணத்தின் அடிப்படையில் சரியான சேல் கன்சிடரேஷன் கொடுத்து சொத்தை கிரையம் வாங்கியிருக்கிறோம். எங்களுக்கு கிரயம் கொடுத்த நிலத்தின் உரிமையாளர் ஜெகதீசன் வேண்டுமென்றே மேற்படி வழக்குகளில் எக்ஸ்பார்ட்டி ஆகியிருக்கிறாரு. ஆனால் தபசில் சொத்து நீதிமன்ற ஏலத்தின் மூலமாக அவர்கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அப்படி ஒப்படைச்சது தவறு. ஏன்னா நாங்கள் கிரையதாரர், நாங்கள் போனஃபைடு பர்ச்சேசரு. ஏன்னா ஜெகதீசன் வேண்டுமென்றே இப்படி ஒரு வழக்கு நடந்துகிட்டு இருக்க விவரத்தை எங்கிட்ட மறைச்சிட்டாரு. Attachment விவரமும் சார்பதிவாளருக்கு தெரியப்படுத்தலை. அதனால் வில்லங்கச் சான்றிதழையும் இல்லை. அதனால் ஏலதாரரான கருப்பன்ட்ட சொத்தின் சுவாதீனத்தை ஒப்படைச்சதை வந்து ரத்து செய்து எங்களுக்கு மறு சுவாதீனம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மனுவை தாக்கல் பண்ணுறார். இந்த மனுவிற்கு டிகிரி ஹோல்டரான வாதி குணசேகரன் வந்து ஒரு கவுண்டர் போடுறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, மனுதாரர்களின் மனுவில் கண்டுள்ள விஷயங்கள் உண்மை இல்லை. மனுதாரர்கள் வந்து பொய்யான விஷயங்களை கூறி இந்த வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. மனுதாரர்கள் கிரயம் பெற்றிருக்க சொத்தானது நீதிமன்றத்தால் ஏற்கனவே ஜப்தி செய்யப்பட்டு விட்டது. அப்படி ஜப்தி செய்யப்பட்ட சொத்தை அந்த மனுதாரர்கள் கிரயம் வாங்கியிருக்கிறது வந்து செல்லாது. நான் கடனை வசூலிப்பதற்காக வழக்கு தாக்கல் செஞ்சு சட்டப்படி சொத்தை ஜப்தி பண்ணியிருக்கிறேன். பிரதிவாதியான ஜெகதீசன் இந்த சொத்தை வேறு நபர்களுக்கு நபர்களுக்கு விற்பனை செய்ய முயற்சி பண்ணதுனால தான் நான் ஜப்தி நடவடிக்கையே எடுத்தேன். என் பக்கம் இருக்கிற நியாயத்தை வந்து கன்சிடர் பண்ணி தான் கோர்ட்டு வந்து ஜப்தி உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீதிமன்றம் சொத்தை ஜப்தி செஞ்சுருக்கிற விவரம் இந்த மனுதாரர்களுக்கு நன்றாக தெரியும். அதனால் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் மனுதாரர்கள் பெற்றிருக்கும் கிரயம் வந்து செல்லாது. அதே போல் வழக்கு சொத்தின் சுவாதீனத்தில் மனுதாரர்கள் இருப்பதாக கூறுவதும் உண்மையில்லை. ஜப்தி உத்தரவும் இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஏற்கனவே முழுமையாகிவிட்டது. இந்த மனுதாரர்கள் வந்து சொத்தை பொறுத்து போலி ஆவணங்களை உருவாக்கியிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே நீதிமன்ற ஏலத்தில் கலந்து கொண்டு ஆறு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்துக்கு இந்த சொத்தை வந்து ஏலத்தில் எடுத்துட்டேன். நீதிமன்ற அமீனாவும் வந்து சொத்தின் சுவாதீனத்தை என்கிட்ட ஒப்படைச்சிட்டாரு. அதனால் சொத்தில் எந்த உரிமையும் இல்லாத இந்த மனுதாரர்கள் எனக்கு சுவாதீனம் ஒப்படைக்கப்பட்ட சொத்தை மறு சுவாதீனம் கேட்பதற்கான வழிவகை சட்டத்தில் இல்லை. அதனால் மனுதாரர்களுடைய மனுவை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் கவுண்டர் போடுறாரு. ஆக்ஷன் பர்ச்சேசர் கற்பண்ணன் வந்து ஒரு கவுண்டர் போடுறார். அவர் அதில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மனுதாரர்களின் மனுவானது சிபிசி செக்ஷன் அறுபத்தி நாலு மற்றும் அறுபத்தஞ்சி மற்றும் order twenty one rule one nought டூவின் கீழே செல்லாது.
நான் நீதிமன்றம் நடத்திய பொது ஏலத்தில் கலந்து கொண்டு இந்த வழக்கு சொத்தை கிரையம் வாங்கிட்டேன். அந்த கிரயமும் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி மூணில் ஊர்ஜிதம் செய்யப்பட்டு விட்டது. ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி மூணில் நீதிமன்றம் எனக்கு சேல் சர்டிஃபிகேட்டும் கொடுத்துட்டாங்க. அதன் பிறகு சொத்தின் சுவாதீனத்தை பெறுவதற்கான மனு தாக்கல் செஞ்சேன். அதுலேயும் இந்த பிரதிவாதி வந்து ஆஜராகலை. சுவாதீனத்தை நீதிமன்ற அமீனா என்கிட்ட ஒப்படைச்சிட்டாரு. தற்போது சுவாதீனம் என்கிட்ட தான் இருக்குது. இந்த மனுதாரர்கள் பொய்யான கிரைய பத்திரங்களை வச்சு மறு சுவாதீனம் கேட்பது வந்து தப்பு. மனுதாரர்கள் பெற்றிருக்கிற பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு கிரைய பத்திரமும் செல்லாது, அதனால் அதை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் கவுண்டர் போடுறாரு. மனுதாரர்கள் தரப்பில் ரெண்டு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. முப்பத்தொம்போது டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுது. இந்த எதிர்மனுதாரர்கள் தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, எந்த டாக்குமெண்ட்ஸும் குறியீடு செய்யப்படலை. என்டையர் மனுவையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து பெட்டிஷனை அலோவ் பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் அலோவ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஆரம்பத்தில் சொத்தை ஜப்தி செய்து நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு தெரியப்படுத்தலை. இந்த மனுதாரர்கள் வந்து வில்லங்க சான்றிதழ் போட்டு வில்லங்க ஏதானு இருக்கான்னு சரி பார்த்து தான் சரியான சேல் கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து கிரையம் வாங்கியிருக்காங்க. அதனால் இந்த மனுதாரர்கள் வந்து போனஃபைடு பர்ச்சேசரு, அதனால் அவங்க கிரையம்தான் செல்லும் அப்படின்னு சொல்லி அந்த கிரவுண்ட் அடிப்படையில் பெட்டிஷனை அலோவ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து ஆக்ஷன் பர்ச்சேசர் கற்பனன் வந்து முதல் மேல்முறையீடு செல்கிறாரு. இந்த முதல் மேல்முறையீடு செல்லும்போது முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் ரெண்டு இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. முக்கியமாக என்ன பே இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்கன்னா, இந்த மனுதாரர்கள் பெற்றிருக்கும் கிரயம் சட்டப்படி செல்லுமா, இந்த மனுதாரர்கள் நல்லெண்ண கிரயதாரர்களா அப்படின்னு ரெண்டு இஷ்யூஸை ஃப்ரேம் பண்ணி என்டையர் வழக்கையும் விசாரிக்கிறாங்க. விசாரித்து அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து ஆக்ஷன் பர்ச்சேசர் கருப்பண்ணன் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறார். இப்போது அந்த ஆக்ஷன் பர்ச்சேசர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் உயர்நீதிமன்றத்தில் என்ன வாதத்தை வைக்கிறாரு அப்படின்னா, இந்த கிளைம் பெட்டிஷன் போட்டிருக்காங்க இல்லையா, அந்த மனுதாரர்கள் கிரயம் பெற்ற சொத்து குறித்து சம்பந்தப்பட்ட வழக்கானது நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. அப்படி நிலுவையில் இருக்கும் பொழுது இவங்க கிரயம் வாங்கியிருக்கிறாங்க. அப்படி என்றால் அவர்களை நல்லெண்ண கிரயதாரர்களாக கருத முடியாது. வழக்கு நிலுவையில் இருக்கும்போது சொத்தை கிரயம் வாங்கியிருக்கிறதுனால அவங்கள ஒரு போனஃபைடு பர்ச்சேசராக கருத முடியாது. இதை இரண்டு கீழமை நீதிமன்றங்களும் கன்சிடர் பண்ணலை அப்படிங்கிறத முதல் வாதமாக வைக்கிறார். இரண்டாவதாக, நீதிமன்றம் மூலம் சொத்தை கருப்பண்ணன் கிரையம் வாங்கிட்டார். அவருக்கு சாதகமாக சேல் சர்டிஃபிகேட்டும் கொடுத்துட்டாங்க. இந்த சூழ்நிலையில் அவர் பெற்றிருக்கிற அந்த கிரயத்தை, அந்த சேல் சர்டிஃபிகேட்டை வந்து மிக சாதாரணமாக கருதி அதை ஒதுக்கிற முடியாது. அது ஒரு வேல்யூபிள் டாக்குமெண்ட்டு. அதாவது இந்த மனுதாரர்களுடைய கிரைய பத்திரத்தை விட நீதிமன்றம் கொடுக்கும் சேல் சர்டிஃபிகேட்டுக்கு தான் மதிப்பு அதிகம். ஆனால் இரண்டு கீழமை நீதிமன்றங்களும் சாதாரணமாக சேல் சர்டிஃபிகேட்டை தூக்கி போட்டுட்டு இந்த மனுதாரர்கள் பெற்றிருக்க கிரயம் தான் செல்லுன்னு சொல்லி தீர்ப்பளித்து தவறு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ரெண்டாவது வாதமாக வைக்கிறாரு. மேலும் அவர் இன்னொரு வாதம் என்ன வைக்கிறாருன்னா, Usha Sinha versus Deena Ram and others அப்படிங்கிற வழக்கில் உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு முன் தீர்ப்பை சுட்டி காட்டுறார். அதில் அவர் என்ன அந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தீர்ப்பு கடனாளியிடமிருந்து கிரயம் பெறுபவர் வழக்கின் விவரங்களை அறிந்தே கிரயம் வாங்குகிறார் அப்படின்னு அனுமானிக்கணும். அதனால் டிபி ஆக்ட் பிரிவு ஐம்பத்தி ரெண்டின் படி வழக்கு மத்தியில் வாங்கியிருக்கும் கிரயம் வந்து செல்லாது, அது லிஸ்பண்டஸ் என்ற கோட்பாட்டுக்கு கீழே அடிபடுது. அப்போ அந்த வழக்கு தீர்ப்பு இந்த வழக்கு தீர்ப்பு பொரு இந்த இந்த வழக்குக்கு பொருந்தும். ஏற்கனவே மணி சூட்டு சம்மந்தமாக நாங்கள் வழக்கை போட்டிருக்கோம். வழக்கு நடந்துகிட்டு இருக்கும்போது பிரதிவாதிகிட்ட இருந்து இந்த மனுதாரர்கள் சொத்தை கிரயம் வாங்கியிருப்பதனால அவங்க விவரம் தெரிஞ்சு தான் கிரயம் வாங்குறாங்கன்னு அனுமானம். அதனால் இவங்க வாங்கிக்க கிரயமானது டிபி ஆக்ட் பிரிவு ஐம்பத்தி ரெண்டுக்கு கீழே அடிபடுது அப்படின்னு ஒரு முக்கிய வாதத்தை வைக்கிறாரு. மேலும் கூடுதலாக Annakili versus Murugan and others அப்படிங்கிற வழக்கை சுட்டிக்காட்டி பணம் சம்பந்தப்பட்ட வழக்குகளுக்கும் டிபி ஆக்ட் பிரிவு ஐம்பத்தி ரெண்டு பொருந்தும் அப்படின்னு சொல்லி வாதாடுறாரு. கூடுதலாக நிறைய முன் தீர்ப்புகளை சுட்டிக்காட்டி இரண்டு கீழமை நீதிமன்றங்களும் வழங்கியிருக்கிற உத்தரவை வந்து நீங்கள் டிகிரியை வந்து செட்டசைட் பண்ணி நீங்கள் அப்பீல் அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாரு. இவங்க அதாவது இந்த கிளைம் பெட்டிஷனர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வந்து என்ன வாதத்தை வைக்கிறாங்கன்னா, இந்த வழக்கு சொத்தை பொறுத்து நீதிமன்றத்தில் வாதி குணசேகரன் ஒரு attachment ஆர்டர் வாங்கியிருக்கார். சொத்தை ஜப்தி செய்யும்போது அதை இரண்டு நபர்கள் வந்து சாட்சியாக இருந்து கன்ஃபார்ம் பண்ணணும். அப்படி இரண்டு சாட்சிகளில் ஒரு சாட்சியாக இருந்தவர் இந்த ஆக்ஷன் பர்ச்சேசரான கருப்பண்ணன். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த வாதி குணசேகரனுக்கும் இந்த ஆக்ஷன் பர்ச்சேசர் கற்பண்ணனுக்கும் இடையே ஏற்கனவே ஒரு நல்ல உறவு இருந்திருக்கு அப்படிங்கிறது தெளிவாக தெரிய வருது அப்படின்னு தான் இருந்த அர்த்தம். அதாவது கரு ஆக்ஷன் பர்ச்சேசரை கருப்பண்ணனும் வாதியும் வந்து ரெண்டு பேரும் கூட்டு தான், கொழுவுடு தான், ஒருவருக்கு ஒருவர் நன்கு அறிந்த நபர்கள் தான். அதனால தான் அந்த சொத்தை அட்டாச் பண்ணும்போது அவர் அது ஒரு ஒரு சாட்சியாக இருந்திருக்கிறாரு. ஏற்கனவே attachment எப்படி செய்யணும், அரெஸ்ட் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு சிபிசியில் ஆர்டர் தேர்ட்டி எயிட் இருக்குது. இந்த ஆர்டர் தேர்ட்டி எயிட்டில் மொத்தம் பதிமூணு உட்பிரிவுகள் இருக்குது. இதில் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் சட்ட திருத்தத்தின் மூலமாக பதினொன்று பி அப்படின்னு ஒரு ரூலை கொண்டு வந்திருக்காங்க. அந்த பதினொன்று பி ரூலின்படி ஒரு சொத்தானது எந்த நீதிமன்றத்தால் அட்டாச் செய்யப்பட்டதோ அந்த சொத்து சம்பந்தப்பட்ட சார்பதிவாளருக்கு அந்த உத்தரவை அனுப்பி வைக்கணும் அல்லது தெரியப்படுத்தணும். இங்கு நீதிமன்றம் attachment உத்தரவை சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு அனுப்பவும் இல்லை, தெரியப்படுத்தவும் இல்லை, அதற்கான நடவடிக்கை எதையும் இந்த ஆக்ஷன் பர்ச்சேசர் எடுக்கவும் இல்லை. நாங்கள் வில்லங்கம் பார்த்து தான் சொத்தை வாங்கியிருக்கோம், சேல் கன்சிடரேஷனை பே பண்ணியிருக்கிறோம். அப்போது நாங்கள் போனஃபைடு பர்ச்சேசர் தானே கருதணும். அதனால் கீழமை நீதிமன்றங்கள் வழங்கியிருக்கிற தீர்ப்பு சரிதான். Order thirty eight rule eleven பியில் கட்டாயமாக பின்பற்ற வேண்டிய நடைமுறைகளை நீதிமன்றமோ அல்லது இந்த வாதிய அந்த ஆக்ஷன் பர்ச்சேசரோ பின்பற்றலை. அதனால் அந்த உத்தரவு எங்களை கட்டுப்படுத்தாது. அதனால் அப்பீலை வந்து டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க, இதில் நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருந்தாலும் மெயினாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, தீர்ப்புக்கு முன் கைது மற்றும் பற்றுகை attachment குறித்து சிபிசி ஆர்டர் தேர்ட்டி எயிட்டில் சொல்லியிருக்கிறாங்க. இதில் மொத்தம் ரூல் பதிமூணு இருக்குது, பதிமூணு விதிகள் இருக்குது. இந்த ஆர்டர் தேர்ட்டி எயிட் சிபிசியில் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து பதினொன்று பி அப்படின்னு ஒரு விதியை புதிதாக அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த பதினொன்று பி விதியின்படி attachment உத்தரவை சம்பந்தப்பட்ட சொத்து அமைந்துள்ள பதிவு அதிகாரிக்கு தெரியப்படுத்தணும். அதேபோல் சொத்து தெரியப்படுத்தணும். ஆனால் இங்கே attachment உத்தரவை சம்பந்தப்பட்ட பதிவுத்துறைக்கு தெரியப்படுத்தலை. இந்த மனுதாரர்கள் கிளைம் பெட்டிஷனர் வந்து முறையாக வில்லங்கம் போட்டு வில்லங்கம் ஏதும் இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு தான் சேல் கன்சிடரேஷன் கொடுத்து சொத்தை கிரயமாயிருக்காங்க. Order thirty eight rule eleven பிங்கிறது கட்டாயமாக பின்பற்ற வேண்டிய ஒரு நடைமுறை, அது ஒரு கம்பல்சரி. அந்த நடைமுறை கட்டாயமாக பின்பற்றப்பட்டு இருந்தால்தான் அந்த தீர்ப்பு வந்துடைய பலன் வந்து அந்த ஆக்ஷன் பர்ச்சேஸருக்கு கிடைக்கும். இங்கே கிடைக்காது. attachment உத்தரவை பதிவுத்துறை அதிகாரிக்கு தெரியப்படுத்தலை. அப்படி தெரியப்படுத்துறதுக்கான நடவடிக்கை எதையும் குணசேகரனோ இந்த ஆக்ஷன் பர்ச்சேசரோ எவருமே வந்து எடுக்கலை. அதனால் இந்த கிளைம் பெட்டிஷனர் வந்து ஒரு போனஃபைடு பர்ச்சேசர்கள் தான். அடுத்ததாக நீதிமன்ற அமீனா காவல்துறை மூலமாக டெலிவரி எடுக்கிறதுக்காக சம்மந்தப்பட்ட சொத்துக்கு போகிறாரு. அப்போ அந்த சொத்தின் சுவாதீனத்தில் யார் இருக்கான்னா அந்த கிளைம் பெட்டிஷனர் தான் இருக்காங்க.
கிளைம் பெட்டிஷனரை வலுக்கட்டாயமாக மிரட்டி சொத்தின் சுவாதீனத்தை பிடுங்கியிருக்கிறாங்க. அதாவது கிளைம் பெட்டிஷனரை வலுக்கட்டாயமாக காலி பண்ண வச்சுருக்காங்க, துரத்திட்டாங்க. துரத்திட்டு யார்கிட்ட கொடுக்குறாங்க? ஆக்ஷன் பர்ச்சேசர்கிட்ட கொடுக்குறாங்க. இது முழுக்க முழுக்க தப்பு, சிபிசிக்கே விரோதமானது. சொத்தின் சுவாதீனத்தை எடுப்பதற்காக அமீனா போகிறாரு, அந்த சொத்தில் வேற ஒருத்தர் சுவாதீனத்தில் இருக்கார்னா நீதி அமீனா என்ன செஞ்சணும்? அந்த விவரத்தை குறித்திட்டு வந்து நீதிமன்றத்தில் சொல்லணும். அதன் பிறகு நீதிமன்றம் அந்த சொத்தின் சுவாதீனத்தில் இருப்பவரை வழக்கில் சேர்ப்பதற்கான நடவடிக்கை எடுத்து அவருடைய கருத்தையும் கேட்டு விளக்கத்தையும் கேட்டு தான் உத்தரவு பிறப்பிக்கணும். ஆனால் இந்த நீதிமன்ற நடைமுறைகள் முழுவதுமாக இங்கே மீறப்பட்டிருக்கு, ரொம்ப கேலிக்குத்தாகியிருக்கிறாங்க. வீட்டில் அவர் குடியிருக்கிறாரு, அவர் பேருக்கு தான் பட்டா இருக்குது, அவர் தான் மின்சார வாரியத்துக்கான கட்டணத்தை செலுத்திட்டு வர்றாரு, டெலிஃபோன் பில்லு அவர் பேருக்கு தான் இருக்குது, கேஸ் பில் எல்லாமே அவர் தான் இருக்குது, அவர் தான் சொத்தின் சுவாதீனத்தில் பக்காவாக இருக்கார். ஆனால் அவரை அடித்து துரத்திட்டு சொத்தின் சுவாதீனத்தை பிடுங்கி கருப்பன்ட்ட கொடுத்துருக்காங்க. இது முற்றிலும் முழுக்க முழுக்க சட்டத்திற்கு எதிரானது. சொத்தின் சுவாதீனத்தை எடுக்க போகும்போது இந்த கிளைம் பெட்டிஷனர்கள் தான் அந்த வீட்டில் குடியிருக்காங்க அப்படிங்கிறத எவிடன்ஸ்லையும் ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் order thirty eight rule eleven பியில் கண்ட கட்டாய நடைமுறையையும் இந்த நீதிமன்றத்தில் பின் இந்த வழக்கில் பின்பற்ற தவறி இருக்கிறாங்க. அதனால் இரண்டு கீழமை நீதிமன்றங்களும் வழங்கியிருக்கிற தீர்ப்பு சரிதான்னு சொல்லி இந்த ஆக்ஷன் பர்ச்சேசர் தாக்கல் செஞ்சிருக்கிற இரண்டாவது மேல்முறையீடை தள்ளுபடி செஞ்சு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. சூப்பரான தீர்ப்பு. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்? நம்ம கடனை வசூலிப்பதற்காக தாக்கல் செய்கிற வழக்குகளில் நம்ம ஆர்டர் தேர்ட்டி எயிட் ரூல் ஃபைவ்ல அட்டாச்மெண்ட்டுக்கு மனு போடுவோம். அதாவது தீர்ப்புக்கு முன்பாக சொத்தை பற்றுகை செய்வதற்காக ஒரு மனுவை போடுவோம். அப்படி பற்றுகை செய்ய தாக்கல் செய்யும் அபிடவிட்டில் என்னென்ன விவரங்கள்லாம் சொல்லணும் கட்டாயமாக அப்படின்னு நம்ம ஏற்கனவே நிறைய ஜட்ஜ்மெண்ட்ஸு நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இப்போ நீதிமன்றம் ப்ராப்பர்ட்டியை attachment பண்ணிடுறாங்க. எடுத்தோம் கவிழ்த்தோன்னு சொல்லி ப்ராப்பர்ட்டியை அட்டாச் பண்ண முடியாது. அதுக்கு சார் நிறைய விதிமுறைகள் இருக்குது. இப்போ நீதிமன்றம் ப்ராப்பர்ட்டியை attachment பண்ணிட்டாங்க. Attachment பண்ண உடனே நாம் சும்மா இருந்துடக்கூடாது. என்ன செய்யணும்னா அந்த attachment உத்தரவை சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு தெரியப்படுத்துவதற்கான நடவடிக்கையை எடுக்கணும். அதை எப்படி எடுக்கணும் அப்படின்னா, இப்போ attachment உத்தரவை போட்டுறாங்க. போட்ட உடனே என்ன செய்யலாம், நாம் ஓப்பன் கோர்ட்டில் ஒரு மெமோ கொடுக்கலாம். இப்படி order thirty eight rule eleven பிக்கு கீழே பதிவுத்துறை அதிகாரிக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு மெமோ கொடுத்தோம்னா அவங்க அந்த உத்தரவை சீல் பண்ணி அதில் கையெழுத்து போட்டு சம்மந்தப்பட்ட ஹெட் கிளார்க் மூலமாக அல்லது சிரஸ்தார் மூலமாக சம்மந்தப்பட்ட பதிவுத்துறைக்கு அனுப்பிடுவாங்க. அப்படி பதிவுத்துறைக்கு அனுப்பிட்டாங்கன்னா அவங்க அதை என்ன செய்வாங்க, வில்லங்க சான்றிதழை ஏற்றிடுவாங்க. நாளைக்கு வில்லங்கம் பார்க்கும்பொழுது இப்படி நீதிமன்றத்தால் அட்டாச் பண்ணியிருக்கிற விவரம் வந்து சொத்தை கிரையம் வாங்குறதுக்கு தெரிய வந்துடும். இந்த order thirty eight rule eleven B வந்து கட்டாயமாக பின்பற்ற வேண்டிய நடைமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமானது. அப்போது நீதிமன்றத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டியை அட்டாச் பண்ணியாச்சுன்னா அந்த விவரத்தை பதிவுத்துறை அதிகாரிக்கு தெரியப்படுத்தணும். இது கம்பல்சரி, இது கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டிய நடைமுறை. அப்படி தெரியப்படுத்தலைன்னா சொத்தம் கிரையம் எவர் வாங்கியிருக்காரோ அவருக்கு தான் சொத்து. நீதிமன்றம் ஏலம் மூலமாக சொத்தை கிரையம் வாங்கினவருக்கு சொத்து கிடைக்காது அப்படிங்கிறத தான் இந்த தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிடணும். இந்த வழக்கில் ஆக்சுவலாக சுருக்கமாக என்ன நடந்திருக்குன்னா, குணசேகரன் வந்து கடனை வசூலிக்க வழக்கு போடுறாரு. கடனை வசூலிக்க வழக்கு போட்ட உடனே இவர் என்ன செஞ்சிட்டாரு? சொத்தை விற்றுட்டாரு. சொத்தை விற்றதுக்கப்புறம் என்ன செய்யறது? எக்ஸ்பார்ட்டி டிகிரி ஆகுது. எக்ஸ்பார்ட்டி டிகிரி ஆனதுக்கப்புறம் என்ன செய்கிறாரு? அதுலேயும் இபிஐ தாக்கல் பண்ணுறாங்க. அதுலேயும் எக்ஸ்பார்ட்டி ஆகிடுறாரு. பாயிட்டு இவங்க ரெண்டு பேரையுமே அவர் வந்து ஏமாற்றிட்டார். யார்? ஜெகதீசன். இந்த பாதிக்கப்பட்டது ஆக்ஷன் பர்ச்சேஸர் கற்பண்ணன். காரணம் என்ன அப்படின்னா, சார்பதிவாளத்துக்கு அந்த உத்தரவை தெரியப்படுத்தலை. அந்த ஒரு கிரவுண்ட்லேயே இந்த வழக்கு வந்து என்டையர்லையும் அடிபட்டு போச்சு. நிறைய முன் தீர்ப்புகள் அந்த வழக்கில் சுட்டி காட்டியிருக்கிறாங்க, பார்த்துக்காங்க. கண்டிப்பாக இந்த பணம் சம்மந்தப்பட்ட வழக்கில் நடக்கும்போது நம்ம ப்ராப்பர்ட்டி அட்டாச் பண்ணும்போதெல்லாம் இந்த தீர்ப்பு நமக்கு கண்டிப்பாக உதவும். நன்றி.